திருக்குமரனடியார் நூற்றி எட்டு முருகன் கோவில் சமைத்த பழனியாண்டி என்ற சச்சிதானந்த சுவாமிகள். விடிய இன்னும் ஒரு ஜாம பொழுதுள்ளது. பிரம்ம முகூர்த்தம் என்பார்களே, அதுவோ? கிழக்கில் வெள்ளி முளைத்து விட்டதா? இருள் கப்பிக் கிடந்த இடம் கொஞ்சம் வெளிச்சமாகத் தெரிகிறதே. இருபத்தைந்து இருபத்தாறு வயது மதிக்கக்கூடிய ஓர் இளைஞன் திருப்பரங்குன்றம் தெற்கு சரிவில் தென்புற கிரிச்சாரலில் இரவு பூராவும் திரிந்த களைப்பில் மலையை பார்த்து உட்கார்ந்திருக்கிறார். முருகா, பரங்குன்ற தெய்வமே, நக்கீரனுக்கு அனுக்கிரகித்த அருட்சுடரே, எனக்கு ஏன் இந்த சின்ன வயதில் இப்படிப்பட்ட துக்கம் வர வேண்டும்? நான் என்ன பாவம் செய்தேன்? திடுமென்று என் தலையில் இப்படி ஓர் பேரிடி விழுந்து விட்டதே. கல்யாணமாகி முழுசாக ஒரு வருடம்தானே ஆகிறது. அதற்குள் அவளை என்னிடமிருந்து பறித்து கொண்டு விட்டானே இந்த காலன். இது என்ன கொடுமை! அப்பனே முருகா, கடந்த பல மாதங்களாக நான் படும் துன்பத்தை யாரிடம் சொல்லி அழுவது? என் ஆரோணா துக்கத்தை யார் உணர்ந்து கொள்ள முடியும்? கந்தா, எனக்கு எல்லாம் வெறுத்து விட்டது. எல்லாமே சூன்யமாகிவிட்டது. எனக்கு குடும்பம், மனைவி, சுற்றம் எல்லாம் வெறும் பொய் என்றே படுகிறது. என் பாட்டி அன்று அவள் பிணமாக கிடக்கும்போது நம் குல வழக்கப்படி பழனி, நீயோ அல்லது உன் அண்ணனோ யாராவது ஒருத்தர் சந்நியாசியாகி முருகனை துதிக்கணுண்டா. ஆனா அதை கவனிக்காம உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துடுச்சு. அப்பவே நான் ஜாடை மாடையாக சொல்லி பார்த்தேன். உங்க அப்பன் குழந்தை வேலன் கேட்கவில்லையே. நானும் நல்ல காரியம் நடக்கும்போது குறுக்கே நிற்க வேண்டாம் என்று ஒதுங்கிட்டேன். இப்ப பாரு, அது நடந்து போச்சே. என் தலையிலே ஒரு பேரிடி விழுந்துருச்சே. ஐயோ, நான் என்ன செய்வேன்? என் ராசா, உன்னை தவிக்க விட்டுட்டு இவ இப்படி போய் விட்டாளே என்றெல்லாம் சொல்லி சொல்லி கதறி அழுதாங்களே. முருகா, அதுதான் காரணமா? எங்க ரெண்டு பேர்ல ஒருத்தர் சன்னியாசி ஆகலன்னா அவளை தூக்கிண்டு போக வச்சியா? சரி சரி, அப்படி செய்யத்தான் செஞ்சுட்டு இப்ப ஏன் எனக்கு உத்தரவு கொடுக்க மாட்டேங்கிற? குடும்ப வழக்கப்படி வேல் வைத்து உத்தரவுதான் கேட்டோமே, ஏன் வேண்டாம் என்று சொல்கிறாய்?
ஒன்று, என்னை சந்நியாசியாக வழிவிடு, அல்லது என்னையே எடுத்துண்டு போ. இப்படி என்னை நடுவில் நிற்க வைத்து தவிக்க வைக்காதே. ஹே முருகா, உன்னை எல்லோரும் கருணை தெய்வம் என்கிறார்களே, என்னிடம் உனக்கு ஏன் கருணை வரவில்லை என்றெல்லாம் சொல்லி சொல்லி கண்ணீர் வடிக்கிறான். அதோ யாரோ ஒருவர் போகிறார் போல் இருக்கிறதே. இந்த மனித சஞ்சாரமற்ற இடத்தில் யார் வந்திருக்க முடியும்? ஆம், அவர் நடந்து போகவில்லை, எங்கோ மேலெழும்பி உயரே அல்லவா போகிறார். பழனிக்கு தன் துக்கம் மறந்துவிட்டது. அழுகை நின்று ஆச்சரியம் தலை தூக்கிற்று. சென்றது யாரோ ஒரு சித்தராகத்தான் இருக்க வேண்டும். எத்தனை கதை சித்தர்களை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறோம். இந்த இடத்தை விட்டு நகரக்கூடாது. ஏதோ நமக்கு ஒரு நல்ல திருப்பம் இப்போது நடக்கப் போகிறது என்றெல்லாம் அவனின் உள் மனம் கூறிற்று. குத்துக்கல்லாய் அங்கேயே உட்கார்ந்திருந்தான் பழனி. வாய் முருகா முருகா என்று முணுமுணுத்தது. ஆயிற்று, விடிந்துவிடும் போலிருக்கிறதே. எங்கோ ஒன்றிரண்டு பட்சிகள் கூவுவது கேட்கிறதே. முருகா, போனவர் வரப்போவதில்லை. சரி சரி, அதுதான் உன் கருணை என்றால் அப்படியே ஆகட்டும் என்று எழுந்த பழனியை பழனியாண்டி என்று யாரோ கூப்பிடும் குரல் தடுத்து நிறுத்தியது. ஆம், அவர்தான், சென்றவர்தான் திரும்பியுள்ளார் என்று தாம் பார்த்த உருவத்தை விழுந்து சாஷ்டாங்கமாய் நமஸ்கரித்து பவ்யமாய் நின்றான். பழனி, நீ தற்பொழுது சந்நியாசியாக வேண்டாம். நீ மறுபடியும் கிரகஸ்தாசிரமம் மேற்கொள்வாய். குருவம்மாள் என்ற பெண்ணை மணந்து இல்லற ஞானியாக நெடுங்காலம் வாழ்வாய். உன் குல தெய்வமான முருகனுக்கு நூற்றி எட்டு கோயில்கள் எழுப்புவாய். சீக்கிரத்தில் உன்னை தேடி ஒரு சாது வந்து உனக்கு உபதேசம் செய்வார். நலமே, சென்று வா என்று கூறி மறைந்தார். நெஞ்சு முட்ட நின்ற துக்கம் பஞ்சாய் பறந்து விட்டது. உடம்பும் மனதும் லேசாகி விட்டன. முருகா, நீ கருணை தெய்வந்தானப்பா. என்னையும் ஒரு பொருட்டா எண்ணி ஒரு மகானை சந்திக்க வைத்தாயே என்று மனம் கசிந்து துதித்து தன் ஊர் சேர்ந்தான் பழனி. வந்தவர் யார் என்று கேட்கவில்லையே என்ற ஆதங்கம் மட்டும் மனதடியில் நின்றது. சுருளிமலை சாரலில் தேனி என்ற ஊரின் பக்கத்தில் கொடுவிலார்பட்டி என்ற கிராமம் உள்ளது. பெரும்பாலும் கிராம மக்கள் விவசாயத்தில் ஈடுபட்டவர்கள். அந்த கிராம பண்ணையார் என்று சீரும் சிறப்புமாக விளங்கியவர் குழந்தைவேல் செட்டியார். சைவ வெள்ளாள செட்டியார் வகுப்பைச் சேர்ந்தவர். பரம்பரையாக முருகனை வழிபடும் குடும்பம். விக்கிரக ஆராதனை இல்லாவிட்டாலும் வேல் வைத்து பூசணைகள் செய்து வழிபட்டு வந்தார்கள்.
ஓர் அதிசயமான பரம்பரை வழக்கம். வழி வழியாக தங்களுக்கு பிறக்கும் இரண்டு ஆண் குழந்தைகளில் ஒருவரை முருகனுக்கு தத்தம் செய்வது. அதாவது அந்த பையனை முருகன் சன்னதியில் நிறுத்தி கந்தர் அனுபூதியை மந்திரமாக ஜபித்து அவனுக்கு சந்நியாசம் வழங்குவது. அதிலிருந்து அவன் சந்நியாச ஆசிரமம் மேற்கொண்டு முருகனுக்கு கைங்கரியம் செய்வது. இந்த தொன்று தொட்டு வரும் பழக்கம் மேற்பட்ட குழந்தைவேல் செட்டியாரின் ஜீவித காலத்தில் அவரின் இரண்டு புதல்வர்களுக்கும் கல்யாணம் செய்து வைக்கப்பட்டு உடைக்கப்பட்டு விட்டது. ஆனால் சுருளிமலைக்கு வரும் அடியார் கூட்டம் மேற்படி செட்டியார் வீட்டில் தங்கி அவர் அன்புடன் அளிக்கும் அன்னம் பாலிப்பில் கலந்து கொள்ளாமல் போவதில்லை. தினந்தோறும் தேர் திருவிழா கூட்டமாக சமபந்தி போஜனம் நடந்து கொண்டிருக்கும். முருக பூஜையும் சாதுக்கள் சங்கமும் அடியார்களுக்கு அன்னம் அளிப்பதும் அந்த குடும்பத்தின் அலுக்காத ஆர்வம். அதனால்தானோ என்னவோ உடைக்கப்பட்ட சம்பிரதாயத்தை பொருட்படுத்தாமல் பழனிக்கு இல்லற தர்மத்தையே வழங்கிவிட்டான் போலும் கந்தப்பெருமான். பழனி விவசாயத்துடன் இல்லாமல் உபாத்தியாயர் உத்தியோகமும் பார்த்து வந்தார். அவரை தேடி யாரோ ஒரு சாது வந்திருப்பதாக தகவல் வந்தது. சாதுக்களையும் பகவானையும் காண வெறுங்கையுடன் போகலாமா? கொஞ்சம் சீனி வாங்கி பொட்டலம் கட்டிக்கொண்டு சாதுவை சந்திக்கச் சென்றார் பழனி. இது அவரின் முப்பத்தி இரண்டாவது வயதில் நடந்தது. பழனி, சில வருடங்களுக்கு முன் திருப்பரங்குன்ற தெற்கு சாரலில் நடந்தது ஞாபகம் இருக்கா என்றார் வந்தவர். ஆஹா, அந்த சித்தர் சொன்னது போல் என் குருநாதர் இவர்தானோ? என்னை தேடி வருவார் என்று சொன்னாரே. வீழ்ந்து கும்பிட்டு நின்றார் பழனி. கையிலுள்ள சர்க்கரை பொட்டலத்தை பிரித்து அவர் கையில் கொஞ்சம் சர்க்கரையை போட்டார். வந்தவர், ஆஹா, நன்றாயிருக்கே என்று சொல்லிக்கொண்டே அதை வாங்கி வாங்கி தின்று கொண்டிருந்தார். ஊரில் உள்ளவர் கூடி நின்று வேடிக்கை பார்த்தனர். பொட்டலம் காலியாயிற்று. மேலும் கை நீட்டினார் வந்தவர். டே முத்து, ஓடுடா, கடையிலிருந்து வாங்கியா என்று பையனை துரத்தினார் பழனி. சர்க்கரை பொட்டலம் பொட்டலமாக வந்தது. கடைசியில் சாக்குடன் வந்தது. வந்தவர் தின்ன சர்க்கரை ஒரு மூட்டை. பார்த்த ஜனங்கள் பிரமித்தனர். ஆச்சரியத்தில் வாயை பிளந்தனர். அடடே, நான் பாட்டிலே தின்னுண்டு இருக்கேனே, இவர்களுக்கு கொடுக்காம என்று கண்ணை திறந்தார் வந்த சாது. சரி சரி, முருகனை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன் என்று முழங்காலை கட்டிக்கொண்டு முட்டிக்கால் போட்டு உட்கார்ந்து கண்களை மூடி சொல்ல ஆரம்பித்தார். பழனிக்கு சப்த நாடிகளும் ஒடுங்கிவிட்டன. மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. என் குருநாதர் இதோ வந்திருக்கிறார். முருகா, நான் என்ன புண்ணியம் செய்திருக்க வேண்டும் இவரை குருநாதராய் அடைய?
என்று மனம் குதூகலிக்க கை கட்டி வாய்பொத்தி ஆடாமல் அசையாமல் அவர் முன் நின்றார். முன் இரவில் ஆரம்பித்த கதை இரவு பூராவும் நிற்காமல் மடை திறந்த வெள்ளமாக கொட்டிற்று. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய் என்ற அனுபூதிக்கு விளக்கம்தான் அன்று இரவு பூராவும் நடந்தது. ஊர் ஜனங்கள் பொழுது புலர்ந்தவுடன் எழுந்து சென்று விட்டனர். பலர் இரவின் பின்பகுதியிலேயே சென்று விட்டனர். குருவும் சிஷ்யனுமே மிஞ்சி நின்றனர். விடிந்து காலை வெகு நேரமாகியும் கண் திறக்காமல் சொல்லிக் கொண்டிருப்பவரை பழனியின் பாட்டி வந்து மெதுவாக எழுப்ப வேண்டியதாயிற்று. தான் ஏதோ ஒரு மணி நேரம் பேசியதாகச் சொன்ன சாதுவிடம் ஓர் இரவு பூராவும் பேசிய விவரம் சொல்லப்பட்டது. சிஷ்யனாக போகிறவனின் பொறுமையை பொறுப்புணர்ச்சியை சுண்டி பார்த்து தெரிந்து கொண்ட சாது தான் சொக்கலிங்க சுவாமிகள் என்றும் பழனிக்கு உபதேசிக்கவே எம்பிரானால் அனுகிரகிக்கப்பட்டு வந்ததாகவும் திருப்பரங்குன்றத்தில் வந்தது எம்பிரான் முருகனே என்று கூறி முருக சடாட்சர மந்திரத்தை முறையாக உபதேசித்துச் சென்றார். அன்றைய தினத்திலிருந்து பழனி பழனியாண்டியின் பரிபூர்ண கிருபாசமுத்திரத்தில் மூழ்கி எழுந்து கொண்டிருந்தார். நாற்பதாவது வயதில் குருவம்மாள் கழுத்தில் தாலி கட்டினார். குழந்தைகள் பிறந்தன. நாளடைவில் வெறும் பழனி செட்டியார் பழனி ஆண்டி சுவாமிகளாக அழைக்கப்பட்டு பலவித சித்துக்கள் கைவரப் பெற்றவராய் எல்லோருக்கும் நல்லவராய் எம்பெருமான் அடியராய் போற்றப்பட்டார். அவர் கையினால் திருநீறு கொடுத்தால் தீராத வியாதிகள் தீர்ந்தன. ஊமைகள் பேசினர், நொண்டிகள் நடந்தனர். ஹோமகுண்டத்திலிருந்து வேற்படை வந்தது. அற்புதங்கள் பெருக பெருக பெருத்த கூட்டம் அவரை காண வந்தனர். பல சிஷ்யர்கள் ஏற்பட்டனர். கலியுக வரதனான முருகன் அருள் பெற்ற புண்ணியசாலிகளின் வாழ்க்கையை அலசினால் ஒன்று பளிச்சென நமக்கு புலப்படும். நல்ல பண வசதியுடன் கூடியவனை ஆண்டியாக்குவான் கந்தப்பெருமான். இந்த உலக வாழ்க்கையில் எல்லாவற்றையும் துறக்கும் மனப்பான்மை அவனிடம் உள்ளதா என்பதை துருவி துருவி பார்ப்பான் என்னப்பன். அவன் துறந்தால் தன்பால் இழுத்து கொண்டு அந்த ஆண்டியை காண ஆயிரம் பணம் படைத்தவரை அனுப்பி வைப்பான். ஆண்டியின் பேச்சு அம்பலமேறும். அரசு பீடத்தில் இருப்பவனும் அதிகாரம் செலுத்துபவனும் அவன் முன் கை கட்டி நிற்பார்கள். ஆண்டியின் வாக்கு என்றும் பொய்யாகாது. இவ்வளவும் எதுவரை நீடிக்கும்? ஆண்டியின் மனப்பான்மை எதுவும் அவன் செயல், என்னிடம் யாதுமில்லை என்றுணர்ந்து தன்னிடம் உள்ள தான் என்ற அகப்பற்றையும் தனது என்ற புறப்பற்றையும் துறந்து நிற்குங்கால்.
அப்படி அவன் நிலை உயர்ந்தால் உயர்ந்த காரியங்களே வெகு சுலபமாக கைகூடும். சாதாரண மனிதனால் செய்ய முடியாத காரியங்கள் கன நேரத்தில் கணிசமாக முடிவுற்று நிற்கும். பழனி ஆண்டி சுவாமிகள் இந்த நிலையை நன்றாக உணர்ந்தவராதலால் தான் வந்த வேலையை துரிதமாக கவனிக்கத் தொடங்கினார். முக்கண்ணன் மைந்தனுக்கு, ஆறுமுக தெய்வத்திற்கு அக்கம்பக்க கிராமம் தோறும் நகரந்தோறும் பல கோயில்கள் சிறியதும் பெரியதுமா தோன்றின. பல இடிபாடுகளுடன் கூடிய தொன்மையான முருகஸ்தலங்கள் புதுப்பிக்கப்பட்டன. ஐம்பது வயதிற்குள் அவர் கருவியாக நின்று எழுப்பப்பட்ட கோயில்களின் எண்ணிக்கை நூறை தொட்டது. கழுகுமலை, சின்னமலை என்பது போன்ற பல மலைகளில் குடிகொண்ட முருகப்பெருமானின் கோயில்கள் புதுப்பிக்கப்பட்டன. நூற்றி எட்டாவது கோயில் எங்கே என்பது கேள்விக்குறியாயிற்று. கந்தபுராணம் சொல்பவர் வள்ளி கல்யாண கட்டம் வந்தவுடன் அதை விமரிசையாக செய்ய முற்படுகிறார்கள் அல்லவா? அத்துடன் புராணம் முடியப் போகிறதே, ஆதலால் அதை சிறப்பாக செய்ய வேண்டாமா? முருகா, ஞான பண்டிதா, நூற்றி எட்டாவது கோயிலாக எதை நீ காண்பிக்கப் போகிறாய்? இதுவரை என்னை கருவியாக்கி நீ சங்கல்பித்துக் கொண்டபடி நூற்றி ஏழு கோயில்கள் பூர்த்தியாகி விட்டன. பல கோயில்கள் பிரசித்தமாகி மனித இனம் மேம்பாடு அடைய வழிவகுத்து விட்டாய். கடைசி கோயில் எது என்பதை சுட்டிக்காட்டப்பா என்று வேண்டி துயில் கொள்ளச் சென்றார் பழனியாண்டி சுவாமிகள். அண்ட சராசரங்களையும் அவற்றில் உறையும் சகல ஜீவராசிகளையும் சேதன அச்சேதன பொருட்களையும் படைத்து காத்து அழிக்கும் சக்தி பொருந்திய முருகன் என்ற மகா தத்துவம் அசுர வேகத்தில் சுற்றும் இந்த கோள்களின் ஒவ்வொரு அசைவையும் கண்காணிக்கும் தெய்வம் மகத்தான தன் வேலைகளை மூட்டை கட்டி வைத்துவிட்டு எங்கோ ஓர் மூலையில் தன் பக்தன் முருகா என்று மனமுருகி வேண்டினால் அப்பா இதோ வந்தேன் என்று வருவது விந்தையிலும் விந்தையல்லவா? ஆனால் அது ஓடி வருகிறது. அளவற்ற கருணையுடன் அருள் பாலிக்கிறது. அந்த கருணையை கொட்டும் வைபவம் முருகன் என்ற அந்த கருணா சமுத்திரத்துக்குத்தான் பொருந்தும். அவன் தாள் அடி பற்றினவன் எப்படிப்பட்ட புண்ணியசாலியாக இருக்க வேண்டும்? பழனியாண்டி சுவாமிகளின் கனவில் தோன்றினான் கந்தப்பெருமான். பழனி, நாளை பௌர்ணமி அன்று தெப்பம்பட்டி மலைக்கு வா. வைகை அணைக்கு தெற்கே ஆண்டிப்பட்டி என்ற ஊரின் பக்கத்தில் உள்ளது தெப்பம்பட்டி கிராமம். இதிலிருந்து நான்கு மைல் மேற்கே போனால் மலையை அடையலாம்.
அங்கு முதலில் தென்படும் குகையில் விபூதிப்பை, தண்டம், வேல் முதலியன கிடைக்கும். அதை எடுத்துக்கொண்டு மேலே செல்ல அடுத்த குகையில் மாந்தோல், ருத்திராட்சம் கிடைக்கும். அவற்றை எடுத்துக்கொண்டு அந்த வட்டாரத்தில் தேடினால் ஒரு மருதமரம் இருக்கும். அதன் அடிபாகத்தில் நீர் ஊற்று தென்படும். வற்றாத அந்த ஊற்றின் பக்கத்தில் உள்ள புதரில் நான் வெகு காலமாக மறைந்து நிற்கிறேன். என்னை அங்கேயே பிரதிஷ்டை செய்து கோயில் எழுப்பு என்று கூறி மறைந்தான். சுவாமிகள் திடுக்கிட்டு எழுந்தார். உடம்பெல்லாம் புல்லரிக்க, கண்களை தாரை தாரையாக ஆனந்த பாஷ்பியம் சொரிய, அப்பனின் அருளை எண்ணி எண்ணி ஆனந்த கூத்தாடினார். அக்கம் பக்கம் உள்ளோரை கூட்டி தன்னிடம் பிரியம் வைத்த அந்தணருடன் மலையேறிச் சென்றார். சொப்பனம் யாவும் நிஜமாக நின்றன. குகைகளில் வைக்கப்பட்டிருந்த பொருள்களை எடுத்துக்கொண்டு முருகனுக்கு ஜே, கந்தனுக்கு ஜே என்று முழங்கிக் கொண்டு மருத மர வேறி நின்று கிளம்பும் ஜீவ நீர் ஊற்றைக் கண்டு மெய்சிலிர்த்தனர். பக்கத்தில் உள்ள புதரை விலக்கிப் பார்க்க கதிர்வேலன் சரவணக்கொடியால் மூடப்பட்டிருப்பதை பார்த்து கைகூப்பி சேவித்து, கண்கண்ட தெய்வமே, ஞான பண்டிதா, கந்தா, கடம்பா, கதிர்வேலவா, ஹே கருணாமூர்த்தே என்றெல்லாம் கூவி ஆடி குதித்து வீழ்ந்து கும்பிட்டு கண்ணீர் சொரிந்து விம்மி வெடித்து இப்படி பலவித அதீத பக்த நிலையில் திளைத்தனர் யாவரும். மாவூற்று வேலவர் கோயில் அதோ கம்பீரமாய் நிற்கிறது. மலைமேல் ஏறிப்போக படிக்கட்டுகள் உள்ளன. மலையில் மதுரமாக ஊற்று எடுக்க எடுக்க வற்றாமல் ஊறிக்கொண்டே இருக்கிறது. பக்கத்தில் உள்ள நீர்வீழ்ச்சி பார்க்க ரம்யமான காட்சியை கொடுக்கிறது. நீர்வீழ்ச்சியின் கீழ் உள்ள செடிகளின் தழைகள் கல்லாக மாறும் ஆச்சரியத்தை ஆதாரபூர்வமாக கண்டறிய அநேக ஆராய்ச்சியாளர் அதில் ஈடுபட்டுள்ளனர். பல விருட்சங்களும் மூலிகைகளும் நிறைந்த அந்த மலை பிரதேசம் தீராத வியாதிகளை தீர்க்கும் திவ்யஸ்தலமாக உயர்ந்து நிற்கிறது. நான் அணுவிலும் உள்ளேன், அண்டத்திலும் உள்ளேன் என்பதற்கிணங்க எம்பிரான் கல்லில் வரையப்பட்ட உருவம் போல் செதுக்கப்பட்டு காட்சி அளிக்கிறான். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் காட்சி கொடுக்கும் அந்த கருணை தெய்வம் எந்த ரூபத்தில் இருந்தால் என்ன? வேண்டுவோருக்கு வேண்டியதை அளித்து களி நடனம் செய்து கொண்டிருக்கிறான் வேலப்பன். நீங்களும் சென்று தரிசித்து வாருங்கள். பழனியாண்டி சுவாமிகள் தன் அறுபதாவது வயதில் சந்நியாசம் மேற்கொண்டு சச்சிதானந்த சுவாமிகளாக அழைக்கப்பட்டு தன் தொண்ணூத்தெட்டாவது வயதில் சுமார் பதினோரு வருடங்களுக்கு முன் தானே கட்டிய சமாதி குழியில் நாற்பத்தெட்டு நாட்கள் நிர்விகல்ப சமாதி கூட ஜீவ சமாதி கொண்டார்கள்.
பன்னிரண்டாவது வருடத்தில் அதை திறந்து பார்க்கலாம் என்று தன் வாரிசுகளிடம் கூறிச் சென்றுள்ளார்கள். சச்சிதானந்த சுவாமிகளின் பூர்வாசிரம துணைவியார் குருவம்மாளும் துறவியாகி அத்வைதானந்தம்மை என்ற தீட்சாநாமம் பெற்று பலகாலம் ஆன்மீக பணிபுரிந்து சுவாமிகளின் சமாதிக்கு முன்பு தன் இருக்கையை தேடிக்கொண்டார்கள். இரு சமாதிகளையும் தரிசிக்கும் பாக்கியம் முருக பக்தர்களுக்கு கிடைக்கப் பெற்றுள்ளது. இதன் விவரம் வேணும் வேண்டுவோர் இவர்களுடைய குருதி வழி குருவழி பரம்பரையில் தோன்றியவரும் அம்பாள் அருள் பெற்றவருமான தவத்திரு பரஞ்சோதி சுவாமிகள், சிவசக்தி நிலையம், வேடச்செந்தூர், அண்ணா மாவட்டம், தமிழ்நாடு என்ற முகவரியில் தொடர்பு கொண்டு அருளாசி பெறலாம். வாழ்க தூய பக்தி, வளர்க முருகநாமம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.